பாக்கெட்டுக்குள்ள பாஸ். அடுத்து இது இந்த விளையாட்டோட ரூல்ஸ் என்னன்னா, தண்ணிக்குள்ள மூழ்கி தான் போவோனே. அதான் இந்த செவத்துல இருந்து ஆன்சர் போய் தொடரும் கேவிஎஃப். கேவிஎஃப் இதுக்கு முன்னாடி இதே கிணறு தண்ணி பார்த்து ஒரு வீடியோ போட்டுருங்க கேவிஎஃப். ஆனால் அது மே மாதம் போட்டது, ஓகேங்களா? அதை நம்ம சேனலில் போனால் அதிகபட்ச வியூஸே அந்த அந்த வீடியோ தான் இருபத்தஞ்சாயிரம் வியூஸ் போயிருக்கு கேவிஎஃப். அதோட பார்ட் டூவாக தான் மென்ஷன் பண்ணி போடுவேன், அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஹாய் கேவிஎஃப், இப்போ பார்த்தீங்கன்னா அதோ அங்கே பின்னாடி வண்டி பசங்க நிற்கிறாங்கல்ல, அங்கே ஒரு கிணறு இருக்குது கேவிஎஃப். அங்கே போய் தான் நம்ம குளிக்க போகிறோம், சரிங்களா? இன்றைக்கி வந்து வெயில் ஓரளவுக்கு அடிக்குது. இன்றைக்கி கிறிஸ்மஸ், எல்லாத்துக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
இதுக்கு முன்னாடி நம்ம இதே கிணத்துல குளிச்சிருக்கிறோம். கிணற்றில் திருட்டு குளியல்னு டைட்டில் போட்டிருப்போம். அந்த வீடியோ வந்து நான் வந்து மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அந்த வீடியோக்கான ஐ பட்டன் வந்து வீடியோவோட கடைசியில் வரும், மறக்காமல் பாருங்கள்.
முக்கிய முக்கியமான ஒரு ஆள் வந்துட்டுருக்காரு.
இவர்தான் முக்கியமான குரூப்ல கழிச்சடா. அது மட்டும் வீடியோ எடுக்கிறோம்டா.
ஓய் ஆ ஏ ஒன்று ஒன்றா குதிங்கப்பா அடிக்கடி. மாப்பிள்ள ஆ இவர் வந்து எங்கள் மாப்பிள்ளை சிவகுமார். மாப்பிள்ள ஒரு வணக்கம் வணக்கம் போட்டே குதி, வணக்கம் போட்டே குதி. அப்படியே தண்ணி மாதிரி அசந்து ஒரு மேலே வரதானே. ஆ போடு போடு போடு. இவர் தான் நம்ம சக்திவேல். பாத்து மச்சா பாத்து. ஏய் ஆ குதி குதி மாப்பிள்ள. ஏய் சட்டை புடு. ஏ தண்ணி வேற அப்படியே கண்ணாடியாட்டு மாறிடுச்சு கலரு. சந்தோஷ் பவுடர் போட்ட மாதிரி ஆயிடுச்சு அவரு. ஏ குதி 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 சந்தோஷ் குதி. சரிண்டா புடி வீடியோ புடி.
நல்லா பீஞ்சு போட்ட மாதிரி இருக்குது.
ஏ குதிக்கிட்டா குதிக்கிட்டியா?
ஆ இது இது.
என்ன பல்ட்டியா? இல்ல சொர்ல அடிப்பேன் தலையோட. அடி முதல் பாரு.
ஏ அதெல்லாம் பிடிக்க முடியாதுடா, வீசுறியா வெளிய வந்து ஒரு மாதிரி வீசு அப்படின்னா காய போடலாம்.
தண்ணியும் மாப்போம் கிணத்துல வந்து
இந்த மாதிரி வீசிக்கோ.
ஓ அடி. இந்த நான் உரிய.
ஆ குதி. ஆ ஏ ரெண்டு பேரும் ஒட்டுக்காவா? அடி அடி. த்ரீ. குதிரை சத்தி பாக்கெட்டுக்குள்ள பாஸ். அடுத்தே மூச்சே பாத்தியா? ஆ ஆ ஆப்பிரிக்கார. அம்மா அம்மா எங்க வந்து நிக்கிற? தொட்டா விளையாடுறீங்களா? விளையாடுங்க விளையாடுங்க. யார் அவுட்டு? யோ நான் கேமராமேன். பாத்தீங்களா, எல்லாம் வந்து தொட்டா விட்டு விளையாடுறாங்க கேவிஎஃப். ஓகேங்களா?
அந்த கதையே கூடாது.
சத்தி நீ அவுட்டா? நீ அவுட்டு சொல்லிடு. ஆ நீ அவுட் ஆயிட்ட, வா. ஆ இப்ப இந்த விளையாட்டோட ரூல்ஸ் என்னன்னா, தண்ணிக்குள்ள மூழ்கி தான் மூவனே. அதான் இந்த செவத்துல இருந்து அந்த செவத்து போய் தொடணும் கேவிஎஃப். அதுக்கு வந்து சத்தியர் வந்து இவங்க யார் சொல்லி தொடரணும். ஆ ஒரு எங்க அண்ணன் போயிட்டா அந்த ஒருத்தன் அப்படியே நேர்ந்து போயிட்டா. ஏ அவுட்டா? நான் அவுட் ஆயிட்டா? யார் அவுட்டு? ஓகே.
ஏ எப்படி அக்கா வந்திருக்கேன்டா.
வேக போட்டுருக்கற சந்தோஷ் அவுட், சந்தோஷ் அவுட்டா? சரி சந்தோஷ் அவுட் ஆயிட்டியா? இப்ப நம்ம சந்தோஷ் அவுட் ஆயிட்டாங்க வீஃபு. ஆமா அவுட் பண்ணிட்டே ஓடிடுவானுங்க அண்ணன், தனி கட்ட போயிருவா.
ரோடு விட்டு நிக்குதே, நான் தனியா போயிருவேன்.
தர்மம் என்னவென்றால் அந்த ரகு பையனை அவுட் பண்ண வேண்டும்.
ராக் அவுட் பண்ணிட்டே ஓடிடுவேன் பாத்துக்கோ. கையில
ரகு அவுட்டு. நான் வரேன்.
கேவிஎஃப் இந்த மாதிரி உங்க கிணத்துல பசங்க ஜாலி தொட்டு விளையாண்டுக்கிறீங்களா? விளையாண்டு கமெண்ட் பண்ணிருங்க சரியா?
இப்ப ரகு அவுட்டு.
அதான் ரகுங்கிறது அந்த பைப் பிடிச்சி நிக்கிறான் பாருங்க, அவன் தான் எங்க ரகு.
அவர் அடுத்து கே அடுத்து யூடியூப் பார்த்தேன். என்னங்க பாய், போங்க பாய்.
அதான் உள்ள ஓடுற மாதிரி தெரியுது, உள்ள ஓட்டா பாருங்க அப்படியே. சத்திவேலா இல்ல சிவா, சிவா டேய் உள்ள ஓடுறா டேய் மேல வா.
இப்ப ரகு வந்து யாரையும் தொட முடியாதுங்க. வாங்க
வாங்க பாய். தொட்டா தொட்டா மாப்பிள தொட்டா நினைக்கிறேன். மாப்பிள அவுட்டா மாப்பிள மா மாப்பிள அவுட்டு மாப்பிள அவுட்டு. அடுத்து யார் அவுட்டா போறா? அது வந்து ஆமா
ரகுவே அவுட் ஆகல.
டாடா குடு பாய். ஏ வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா.
வந்துட்டாடா.
டேய் கண்ணு ஓடுற மாதிரி கண்ணு ஓடுற மாதிரி. சத்தி டேய் இப்போது ஏமாந்து அவுட் ஆகி விட்டார்.
சத்தி வெளிப்படுத்தாருன்னு உள்நீச்சல் போக போகிறார்.
இல்ல சார்.
வா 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 பாத்துக்கலாம்.
டேய் வாடா. எங்க அண்ணன் அவுட்டு, எங்க அண்ணன் அவுட்டு, எங்க அண்ணன் அவுட்டு.
அவ்வளவுதான், நீ தான் எங்க
ஏ ஆறு அவுட்டு. என்ன நானானு கேட்கறேன் அவுட் ஆனவனே.
பண்ணிக்கலாம்.
கேஎஃப்ஏ பாத்தீங்கன்னா படுத்துட்டு ஜாலியா அடிக்கலாம். கேஎஃப்ஏ நீச்சல் ஏன் தண்ணி விடுற?
மூணு போனா தண்ணியில் இருக்குது.
பாத்தீங்கன்னா எவ்வளவு ஜாலியா இருக்குன்னு. இந்த மாதிரி யாராச்சும் படுத்து நீச்சல் அடிப்பீங்களா? நாங்க அடிப்போம். நாங்க தான்.
நாம தான்.
ஏய் சிவா அக்கா வந்திருக்கேன்டா.
தப்பாங்கய்யா, தப்புக்கு தப்பாங்கய்யா.
பாத்தீங்கன்னா ஜாலியாக குளிச்சு முடிஞ்சாச்சு. I think எங்க செவந்திருக்குன்னு நினைக்கிறேன். எப்பவுமே எனக்கு தனியாக கணிச்சு வந்திருக்கு. ஆனால் முடி மட்டும் நாச்ச மாதிரியே தெரியாது, அப்படியே இருக்கு.
ஏன்டா கவினே அச்சடி அந்த மாதிரி அடி கட்டை பறக்குது, கொட்டை தெரிக்குது.
ஆ? ஆ டேய் இதெல்லாம் எப்படா போடுறது நெட்டுல? ஏடா
போடுறா கிளிப் கிளிப்ஸே போடுறானாம உனக்கு.
இதெல்லாம் ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கறது. கேவிஎஃப் ட்ரெஸ் போட்டாச்சு, கிளம்பலாம் வாங்க. எங்கள் மாப்பிள்ளை ஸ்டார்ட் பண்ணியாச்சு வண்டியை. ஏய் ஏரியா வண்டி போகலாம். இதான் இன்னொரு வண்டி வந்துருக்கு, சின்ன வண்டி. இதான் சின்ன வண்டி இருக்கு இல்லையா, சைக்கிள் அவருது.
போக மாட்டேங்குது.
வா வா.
போகுது.